ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உவேசாவோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இது வந்து இலக்கியம் தமிழ் அறிஞர்கள் டாபிக் இல்லை, யூனிட் 7 தமிழில் அதுக்கு கீழே வந்துட்டு வரும். உவேசா பற்றி இன்னைக்கு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிஒய்க்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்ததுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு பிஒய்க்கு பார்த்தோன்னா நம்ம படித்ததை அப்படியே ஆன்சர் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதோட என்னது சொல்கிறது, அதோட எப்படிலாம் கேட்டிருக்காங்கன்னு நம்ம வந்து அவ்வளோவா வந்துட்டு தெரியாது. ஃபஸ்ட் பிஓக்கு பார்த்துட்டு நம்ம டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பிஓக்கில் தெரியாதது டீட்டெயில்ஸ் படிக்கும்போது இது கொஸ்டின்ஸில் இருந்துச்சு நமக்கு ஞாபகம் வரும். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சொல்கிறேன். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா உவேசா. இது வந்துட்டு 9th புக்கில் ஒரு லெசன் வரும், அந்த லெசன்லேருந்து கேட்டிருக்காங்க. அஷராபியாசம் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. அஷ்ராபியாசம் அப்படின்னா எழுத்து பயிற்சின்னு அர்த்தம். வித்யாபியாசம்னாலே பயிற்சி, வித்யாபியாசம்னா வித்யானா கல்வின்னு அர்த்தம், பியாசம்னாலே பயிற்சி, அப்போ கல்வி பயிற்சி. வித்யா ஆரம்பம் கொடுத்துருக்காங்க. வித்யானா கல்வி, ஆரம்பம்னா தொடக்கம், அப்போ கல்வி தொடக்கம். சீதாள பத்திரம் அப்படின்னா தாளை மடல்னு இருக்கும். அது வந்து 9th புக்கில் உவேசா பள்ளிக்கூடம்னு ஒரு லெசன் வரும், அந்த லெசனில் பாக்ஸ் கொஸ்டின் இது. அடுத்து புலமை பெருங்கடல் அப்படின்னா யார் அப்படின்னா உவேசா. உவேசாவை தான் புலமை பெருங்கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாறை வந்துட்டு எந்த இதழில் வந்து வெளியிட்டிருப்பார் அப்படின்னா ஆனந்த விகடம்ல தான் தொடங்கியிருப்பாரு. அதாவது இவரோட வாழ்க்கை வரலாறு பற்றி என்ன நூல் அப்படின்னா என் சரிதம் அப்படின்ற நூல். அதுல தான் இவர் வந்து ஆனந்த விகடம் இதழில் வந்து வெளியிட்டிருப்பாரு. நெக்ஸ்ட் என்ன கூற்று கொடுத்துருக்காங்க, ஒரு 3 இது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. உவேசாவின் இயற்பெயர் வேங்கட ரத்தினம், இவர் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டு தான். உவேசாவோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா உத்தம தானபுரம் வேங்கட சுப்புவோட மகன் தான் என்னது சாமிநாதர். இவரோட இயற்பெயர் வந்துட்டு வேங்கட ரத்தினம். இவர் வந்து ரத்தினம், அவங்க அப்பா வந்து சுப்பு. சரியா, அவங்க அப்பா வந்து வேங்கட சுப்பு, இவர் வந்து வேங்கட ரத்தினம்னு சொல்லுவாங்க. இவருக்கு சாமிநாதன் பேர் வச்சது யாருன்னா இவரோட ஆசிரியர். இவரோட ஆசிரியர் யாரு அப்படின்னா மகா வித்வான் மீனாட்சி சுந்தரன். தேப்போ கிடையாது, தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வேற. இவங்க ஆசிரியர் யாரு அப்படின்னா மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதித்தவர் யாரு அப்படின்னா உவேசா தான். குறிஞ்சிப்பாட்டு எழுதுனது யாரு அப்படின்னா கபிலர். அவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா அந்த 99 பூக்கள் பத்தி எழுதியிருப்பார் அந்த குறிஞ்சிப்பாட்டுல. அதுல 3 பூ இருக்காது அந்த பாட்டுல. அந்த பாட்டுல 99 பூ சொல்லியிருப்பாங்க. ஆனா 96 பூ தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா உவேசாக்கு கிடைச்சிருக்கும். அந்த 3 பூ கிடைக்காம தான் அவர் அந்த ஒரு லெசன் கொடுத்துருப்பாங்க. 6th old புக்குன்னு நினைக்கிறேன். ஓல்டு புக்கில் ஏதோ ஒரு புக்கு, 6th 7th old புக்கில்.
அவர் வந்து அந்த 3 பூவை தேடி இருப்பார். தேடி ஈரோடுல உள்ள கொடுமணல்லாம் போய் தேடி ஒளிச்சோடின்னு ஒரு கதை நல்லா இருக்கும். அந்த கதையில வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த 3 இது அதுக்கப்புறம் அவர் தேடி கண்டுபிடிச்சி எடுத்தாரு அப்படின்னு. அவர் கிடைச்சது 96 பூ தான் கிடைச்சிருக்கும், 3 பூ கிடைக்கல. மொத்தம் வந்து 99 பூக்கள் இருக்கும் அதுல. நெக்ஸ்ட் வந்து உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்க தலைவர்னு கொடுத்துருக்காங்க, கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டும் செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. 10 பாட்டு 8 தொகை ஆகிய 2 தொகுப்புகளையும் அச்சில் வெளியிட்டவர் யார் அப்படின்னா உவே சாமிநாதர்லாம். ஆப்ஷன் பார்க்கணும். இவர் வந்து 10 பாட்டுல இல்லை 10 நூலை என்ன பண்ணியிருப்பாருன்னா அச்சில் பதிப்பிச்சிருப்பாரு. 8 தொகையில உள்ள 8 நூலையும் உவேசா வந்து அச்சில் பதிப்பிச்சிருப்பாங்க. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் தெரியும் உவேசா. அப்படி தமிழ் தாத்தான்னு சொன்னது யாரு அப்படின்னா கல்கி. பொன்னியின் செல்வன் எழுதினார் இல்லையா, அந்த கல்கி தான் இவரை தமிழ் தாத்தான்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து முதன் முதலாக ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தை பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர் அப்படின்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து உவேசா ஸ்டேட்மெண்ட்டு. இது வந்து அந்த பாடத்தில் வரும் பள்ளிக்கூடம்ன்ற 9th புக்கில் வர்றது. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வித்யா பியாசம்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. பியாசம்னாலே பயிற்சி, வித்யா அப்படின்னா கல்வின்னு அர்த்தம். அப்போ கல்வி பயிற்சி. நடுவண் அரசு உவேசா அவர்களுக்கு தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா 2006 பிப்ரவரி 18 வெளியிட்டிருப்பாங்க. ஏன்னா இவர் வந்து பிப்ரவரி 19 பிறந்திருப்பாரு. அதுக்கு மொதல் நாள்ல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா டேட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பான்னு. அடுத்து தமிழ் வீடு தூது வந்து 1930 பதிப்பிச்சிருப்பாரு. யாருன்னா உவே சாமிநாதர் ஐயா. யார் காப்பார், அதாவது தமிழை வந்து யார் காப்பார் என்று ஏங்கும் போது நான் காப்பேன் என்று சொன்னது யாருன்னா நம்ம தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் தான். இந்த கோட்ஸ் ரொம்ப முக்கியம். அடுத்து தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. அது சொன்னது யார் அப்படின்னா கல்கி. திருவிக்கா வந்து உரிமை வேட்டல் அப்படின்ற நூலை எழுதியிருப்பாரு. உவே சாமிநாதர் வந்து அவரோட வாழ்க்கை வரலாறான என் சரிதம் அப்படின்ற நூலை எழுதியிருப்பாரு. அது எந்த இதழில் வெளியாச்சு அப்படின்னா ஆனந்த விகடன். அடுத்து வந்து பரிதிமாற் கலைஞர் அப்படின்னா ரூபாவதி கலாநிதின்ற நூல் எழுதியிருப்பாரு. அடுத்து தேவநேய பாவாணர் வந்து மண்ணிலே விண் அப்படின்ற நூலை எழுதியிருப்பாரு. தமிழ் அறிஞர் டாக்டர் உவே சாமிநாதர் அவர்களின் பெயரின் விரிவாக்கம் கொடுத்திருக்காங்க. அப்பதே சொன்ன இல்லையா, உத்தம தானபுரம் வேங்கட சுப்புவோட மகன் தான் சுவாமிநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. உவே சாமிநாதன் தன் சரிதம் என்ற வரலாறுல வந்துட்டு எந்த இதழில் வெளியிட்டாங்கன்னா ஆனந்த விகடன். அடுத்து வந்துட்டு சூழியல் வின்சோல் பாராட்டிய தமிழ் அறிஞர் யாரு அப்படின்னா உவேசா. உவேசாவை 2 ஆங்கில அறிஞர்கள் வந்து பாராட்டியிருப்பாங்க. யார் யார் அப்படின்னா ஜி போப்பும் சூழியல் வின்சோனும். இது வந்து ஓல்டு புக்ல இருக்கு.
உ.வே. சாமிநாதர் ஐயரின் ஆசிரியர் பெயர் யார் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். திணைமாலை 150 எழுதுனது யாரு அப்படின்னா திணைமாலை 150 தான் கணிமேதாவியார். கணிமேதாவி வந்து ஏலாதியையும் திணைமாலை 150ஐயும் எழுதியிருப்பாரு. திருக்கடிகத்தை எழுதுனது வந்து நல்லாதனார். திணைமொழி 50 எழுதுனது யாரு அப்படின்னா கண்ணஞ்சேந்தனார். திணைமொழி 50 அப்படின்னா திணைமொழி 50னா சேந்தனார், கண்ணஞ்சேந்தனார். அடுத்து வந்து புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்னா உ.வே. சாமிநாதர். புறப்பொருள் வெண்பா மாலையை தொகுத்திருப்பாரு. எப்ப தொகுத்திருப்பாரு அப்படின்னா 1984 வரும் புறநானூறுனா 85ல தொகுத்திருப்பாரு. சரியா? 1984ல புறநானூறு தொகுத்திருப்பாரு. அடுத்த வருஷமே புறப்பொருள் வெண்பா மாலை 85ல தொகுத்திருப்பாரு. கீழே பார்க்கலாம். அடுத்து வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிள்ளையிடம் தமிழ் பயின்றவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா யார் அப்படின்னா உ.வே. சாமிநாதர் தான். அடுத்து உ.வே. சாமிநாதர் பதிப்பித்த நூல் எது எது அப்படின்னா பொருந்தாதது கேட்டிருக்காங்க. ஆனால் ஆக்சுவலி இவர் வந்து பிள்ளை தமிழையும் பிள்ளை தமிழ் உலா கோவை பரணியை வந்து பதிப்பிச்சிருப்பாரு. பிள்ளை தமிழை வந்து பதிப்பிச்சிருக்க மாட்டாருன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பிள்ளை தமிழை பதிப்பிச்சிருக்க மாட்டாரு. ஆனால் வந்து புக்கு சோர்ஸில் பிள்ளைன்னு இருந்தது மாதிரி பார்த்துருக்கேன். சரி, ஓகே. உலா கோவை பரணி, ஆமாம், கரெக்டு. பிள்ளை தமிழை வந்து பதிப்பிச்சிருக்க மாட்டார். ஏன்னா உலால வந்து 9 நூல் இருக்கும், அதை வந்து பதிப்பிச்சிருப்பாரு. கோவையை பதிப்பிச்சிருப்பாரு. அடுத்து வந்துட்டு பரணியில வந்துட்டு 2 நினைக்கிறேன், பரணியை வந்து பதிப்பிச்சிருப்பாரு. கரெக்டு தான். பிள்ளை தமிழை பதிப்பிச்சிருக்க மாட்டாரு. சாமிநாதர் அப்படின்ற ஆசிரியர், சாமிநாதர் அப்படின்னா யார் அப்படின்னா ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் அப்படின்னா உ.வே. சாமிநாதர் தான். அவருக்கு தான் சாமிநாதர்னு அவங்களோட டீச்சர் தான் பேர் வச்சிருப்பாங்க. உவேசாவோட வாழ்க்கை வரலாறு அப்படி எந்த இதழ்னா ஆனந்த விகடன். ஆனந்த விகடன் இதழில் எந்த இது யாரோடதுன்னா இதைத்தான் கேட்டிருக்காங்க உவேசா. அது உவேசாவை வந்து தமிழ் பணியை பாராட்டி வெளிநாட்டு அறிஞர்கள் யார் அப்படின்னா ஜி போப்பும் சூலியன் வின்சோனும். பெருஞ்சித்திரனாரோட நூல் எது அப்படின்னா தனித்தமிழ் இயக்கம் அறவர பெருச்சி சாரி அவங்களோட சிறப்பு அடைமொழி பெருஞ்சித்திரனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இருக்கார் இல்லையா, அந்த கும்மிப்பாட்டு எழுதுனது அவர் வந்துட்டு கனிச்சாறு அந்த இதில் எழுதுனது. அவரை வந்து என்ன சொல்றாங்கன்னா தனித்தமிழ் இயக்கம் மறவர்னு சொல்றாங்க. உ.வே. சாமிநாதரை தமிழ் தாத்தான்னு சொல்லியிருக்காங்க, கல்கி சொல்லியிருப்பார். ராபி சேது பிள்ளைய சொல்லியின் செல்வர்னு சொல்லியிருக்காங்க. சொல்லியின் செல்வர் அப்படின்னா ராபி சேது பிள்ளை, சொல்லியின் செல்வன் அப்படின்னா ஹனுமான் இருக்கார் இல்லையா, அவர் தான் சொல்லியின் செல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னுன்னா ஹனுமான், இன்னு இன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து ராபி சேது பிள்ளை வந்து சொல்லியின் செல்வன் சொல்றாங்க. திருவிக்கா வந்து தமிழ் தென்றல்னு சொல்றாங்க. மொத்தம் 28 கொஸ்டின் இவரை பத்தி. முருகன் பிள்ளை தமிழ், முருகன் பிள்ளை தமிழ் அப்படின்னா மீனாட்சி சுந்தரன் பிள்ளை, அவர் தான் எழுதியிருப்பாரு. அடுத்து பழையதும் புதியதும்னா உ.வே. சாமிநாதன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவரோட நூலு தான் பழையதும் புதியதும். கண்ணகியோட வரலாறு அப்படின்னா யாரு அப்படின்னா வேங்கடசாமி. வேங்கடசாமி தான் என்ன பண்ணியிருப்பாரு, கண்ணகியோட வரலாறு எழுதியிருப்பாரு. பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை அப்படின்னாலே யார் அப்படின்னா மறைமலை அடிகளார் வந்துருவாரு. பட்டினப்பாலையோட ஆராய்ச்சி உரைனா மறைமலை அடிகளார். தமிழ் தாத்தா யாருன்னா உ.வே. சாமிநாதர். உ.வே. சாமிநாதர் தமிழ் பணி பாராட்டிய மேலை நாட்டவர் வந்து சூலியன் வின்சோர். இப்போ வந்து முடிஞ்சுச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு. ஆனால் வந்து இப்போல்லாம் இப்படி பேசிக்காலாம் கேட்குறது கிடையாது, இப்போ டீட்டெயிலாக தான் கேட்குறாங்க. ஸோ நம்ம படிக்கும்போதும் என்ன பண்ணிக்கிறனோ அவங்கள பற்றி டீட்டெயில்ஸாக டேட்டாஸ்லாம் படிச்சுக்கிறணும். வேங்கட ரத்தினம் அப்படின்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உ.வே.சா பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். கொஸ்டின்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க நமக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து டீட்டெயில்ஸாகவே படித்து வச்சுக்கிறணும். அதுபடி படிச்சுட்டா நம்ம ப்ரிப்பராக படிச்சுக்கிட்டோன்னா எந்த எக்ஸாம்னாலும் நம்ம வந்து ஈஸியாக எழுதிடலாம். சரி, ஓகே. இயற்பெயர் வந்து வேங்கடரத்தினம். மூவேசாவோட இயற்பெயர் வந்துட்டு வேங்கடரத்தினம். ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா உத்தமதானபுர வேங்கட சுப்புவோட மகனார் சாமிநாதர்னு வரும். இவரோட இயற்பெயர் வந்து வேங்கடரத்தினம். சாமிநாதன் பேர் வச்சது வந்து இவங்களோட டீச்சர். இவர் எப்போ பிறந்தாரு அப்படின்னா பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி 1855 பிறந்திருப்பாரு. எப்போ இறந்தாரு அப்படின்னா 28/4/1942 இறந்திருப்பாரு. இவர் பர்த்டே டேட் வந்து 19/2 பிப்ரவரி 19. ஆனால் இவருக்கு பிறந்ததுக்கு முத நாளில் பிப்ரவரி 18 இவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அஞ்சல் தலை வெளியிட்டிருப்பாங்க 2006. அதே மாதிரி டெத்து டேட்டில் 1942 இவருக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பெசன்ட் நகரில், சென்னை பெசன்ட் நகரில் அவருக்கு வந்து நூலகம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ கனெக்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. பெற்றோர் யார் அப்படின்னா இவர் அப்பா பேர் வந்து வேங்கட சுப்பு. இவர் வந்து சாமிநாதர் இல்லையா, அப்போ சரஸ்வதி அம்மாள் ஞாபகம் வச்சுக்கோங்க அம்மா பேர். அடுத்து ஊர் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரத்தில் பிறந்திருப்பாரு. இவரோட ஆசிரியர் யார் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவரோட இசை, இவருக்கு வந்துட்டு மியூசிக் சொல்லி கொடுத்த டீச்சர் யார் அப்படின்னா சோமசுந்தர பாரதி. இவருக்கு வந்து தமிழ் சொல்லி கொடுத்த டீச்சர் யார் அப்படின்னா சடகோபா ஐயங்கார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானது, படிச்சுக்கோங்க. இதோட திருக்குறள்ல திருவள்ளுவரை வரைஞ்சது வேணுகோபால் கேட்டாங்க இல்லையா, அது மாதிரி கேட்கலாம். தமிழ் ஆசிரியர் இவருக்கு யார் அப்படின்னா சடகோபர் ஐயங்கார் அப்படின்னு இருக்காங்க. இவருக்கு சிறப்பு பெயர்கள்லாம் இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் யார் என்ன சொன்னாங்கன்னு கேட்பாங்க. இவருக்கு வந்து தமிழ் தாத்தான்ற பேர் மட்டும்தான் தெரியும். அது யாரு சொன்னா அப்படின்னா கல்கி சொல்லியிருப்பாரு. அடுத்து மகா மகோ பாத்தியாய அப்படின்றது இவரோட பேரு, சிறப்பு பெயர். இது வந்து 1906 யாரு சொன்னா அப்படின்னா சென்னை 1906 யார் இருந்தா சென்னையில பிரிட்டிஷோட ஆட்சி நடந்துட்டு இருக்கும். அப்போ அதனால சென்னை ஆங்கில அரசு வந்து இவருக்கு வந்து மகா மகோ பாத்தியாய யாரு சொன்னா சென்னையில உள்ள ஆங்கில அரசு தான் அவருக்கு அந்த பட்டத்தை கொடுத்துருப்பாங்க, சிறப்பு பெயர் அழைச்சிருப்பாங்க. அடுத்து வந்துட்டு பதிப்புத்துறையின் வேந்தர்னு சொல்றாங்க. ஏன்னா பதிப்பு நூல்களை வந்து நிறைய பதிப்பிச்சிருப்பாரு. சிவை தாமோதரனார் வருவார், அவர் வேற வரும், இவர் வந்து வேந்தர்னு சொல்றாங்க. அடுத்து இவருக்கு டாக்டர் பட்டம் எப்போ கொடுத்தாங்கன்னா 1932 42 டெத் ஆயிருவாரு. 42 நூலகம் அமைச்சிருப்பாங்க. ஸோ 32 இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா டாக்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க. யாருன்னா சென்னை யூனிவர்சிட்டி. அடுத்து வந்து புலமை பெருங்கடல்னு சொல்றாங்க. இது பிஒய்க்குள்ளேயே பார்த்தோம். அடுத்து குடந்தை நகர கவிஞர்னு சொல்லி பாரதி புகழ்றாரு.
ஏன் இவரை வந்து குடந்தை நகர கவிஞர்னு சொல்றாருன்னா, ஏன்னா இவர் திருவாரூர் மாவட்டம் தானே, உத்தமதானபுரம் தானே. எதுக்கு இவர் குடந்தைனா கும்பகோணம்னு அர்த்தம். எதுக்கு இவர் வந்து குடந்தை நகர கவிஞர்னு சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து கும்பகோணத்துல வந்து டீச்சரா வேலை பார்த்திருப்பாரு. ஸோ அதனால கும்பகோணத்துலையும் மாநில கலைக்கல்லூரிலையும் வேலை பார்த்திருப்பாரு 23 வருஷமா. அதனால இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பாரதி வந்து குடந்தை நகர் கவிஞர் கலைஞர் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் வந்து இவரோட படைப்புகள்லாம் என்னென்ன அப்படின்னா, மீனாட்சி சுந்தரனார் தானே இது, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் இவரோட டீச்சர். ஸோ அவரை பத்தி வாழ்க்கை வரலாறு சரித்திரம் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அடுத்து வந்து இவரை பத்தியே ஒரு வாழ்க்கை வரலாறு, தன் வாழ்க்கை வரலாறை பத்தி எழுதியிருக்காரு. அதுக்கு பேர் தான் என் சரிதம். அது எந்த இதழில் வெளியிட்டார் அப்படின்னா ஆனந்த விகடன்ல. அதுக்கப்புறம் இவரோட அந்த வாழ்க்கை வரலாறு என் சரிதம் நூலை வந்து 1950 என்ன பண்ணியிருப்பாங்கன்னா புத்தகமா வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அடுத்து நெக்ஸ்ட் வந்து மகா வைத்தியநாதர சரிதத்தை எழுதியிருக்காரு. இவர் வந்து அவங்க டீச்சரான மீனாட்சி சுந்தரனாரோட சரித்திரம் எழுதியிருக்காரு. அதாவது வாழ்க்கை வரலாறு தான் சரிதம், இங்கே வந்து சரித்திரம்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து மகா வைத்தியநாதர் சரித்திரத்தை எழுதியிருக்காரு. அடுத்து கோபாலகிருஷ்ண பாரதியோட சரித்திரத்தை எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் யாரோட சரித்திரம், புத்தர் சரித்திரத்தை எழுதியிருக்காரு. அடுத்து வந்து தியாகராஜ செட்டியார் சரித்திரம். தியாகராஜ செட்டியார் வந்து யாருன்னா உவேசாவோட ஃப்ரெண்டு, அவரை பத்தி எழுதியிருக்காரு. இந்த சரித்திரத்துல இவ்வளவுதான். இவருக்கு தமிழ் சொல்லி கொடுத்த ஆசிரியர் யாரு அப்படின்னா சடகோபர் ஐயர். இவருக்கு இசை சொல்லி கொடுத்தது சோமசுந்தர பாரதி. ஆனா இங்க யாரு வரான்னா கோபாலகிருஷ்ண பாரதி வராரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து சரித்திரம் வந்து 5 5 தான். யாரு அப்படின்னா டீச்சரான மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் சரித்திரம், மகா வைத்தியநாதர் சரித்திரம், கோபாலகிருஷ்ண பாரதி சரித்திரம், கடைசி வந்துட்டு தியாகராஜ செட்டியார் சரித்திரம். மொத்தம் 4 தான், 4 4 சரித்திரம் தான். அடுத்து புத்த சரித்திரம் 5 சரித்திரம் சாரி. அடுத்து வந்துட்டு கதை சுருக்கம் 3 வரும். என்னென்ன அப்படின்னா மணிமேகலை கதை சுருக்கம், மணிமேகலைன்னா சிலப்பதிகாரம் வந்துடணும், சிலப்பதிகார கதை சுருக்கம். இன்னும் வந்து உதயணன் கதை சுருக்கம் இருக்கு, உதயணன் கதை சுருக்கம். அடுத்து என்ன அப்படின்னா திருக்குறளும் திருவள்ளுவரும்ன்ற நூலை எழுதினது இவர் தான். திருக்குறளும் திருவள்ளுவரும் இவரோட படைப்பு. அடுத்து நான் கண்டதும் கேட்டதும் எழுதியிருக்காரு. ஃபர்ஸ்ட் திருக்குறளும் திருவள்ளுவரும், அடுத்து நான் கண்டதும் கேட்டதும் அப்படின்ற மாதிரி, கண்டேன் பார்த்தேன் அப்புறம் கேட்டேன், அதே மாதிரி திருக்குறள்னா திருவள்ளுவர், அந்த மாதிரி ரைமிங்கா இருக்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நினைவு மஞ்சரி அப்படின்ற படைப்பு எழுதியிருக்காரு. அடுத்து மத்தியார்சுன மான்மியம் அப்படின்னு எழுதியிருக்காரு, மத்தியார்ச்சுன மாமியம் எழுதியிருக்காரு. அடுத்து சங்க தமிழும் பிற்கால தமிழும் அப்படின்னு எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா இந்த நூல் வந்துட்டு சங்கத்தமிழும் பிற்கால தமிழும்னா சென்னை யூனிவர்சிட்டியில வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்றிருப்பாரு, சங்கத்தமிழும் பிற்கால தமிழும்னு. அது சிறப்பா விழுந்தவொடனே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதை வந்து நூலா வெளியிட்டிருப்பாங்க. அந்த நூலு தான் சங்கத்தமிழும் பிற்கால தமிழும். இதெல்லாம் இவரோட படைப்புகள். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இது உரைநடை நூல்கள் கொடுத்துருக்காங்க. உரைநடை நூல்கள் இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிறது PYக்கு பார்த்தோம் இல்லையா, பழையதும் புதியதும் இவரோட நூல் தான்.
புதியதும் பழையதும் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே ஒன்று தான். பழையதும் புதியதும்ன்ற நூல் இவரோடது. நல்லுரை கோவைன்றது இவரோடது. கலைமகள் துதின்றது இவரோடது. அடுத்து திருவோல மாலை எழுதியிருக்காரு. ஆனந்த வள்ளியம்மை எழுதியிருக்காரு. ஆனந்த வள்ளியம்மை பஞ்சசத்னம் அப்படி எழுதியிருக்காரு. உயிர் மீட்சி, உயிர் மீட்சி கேட்டிருக்காங்க ஆல்ரெடி, பார்த்துக்கோங்க. உயிர் மீட்சி அப்படின்றது இவரோட நூல். பழையதும் புதியதும் உயிர் மீட்சின்றது இவரோட உரைநடை நூல்கள். மற்றதை ரீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கவிதை நூல்கள். இது வந்து கவிதை ரெண்டு தான் எழுதியிருக்காரு. காயற்கண்ணி, அதாவது கயற்கண்ணி மாலைனும் தமிழ் பா மஞ்சரி ரெண்டு எழுதியிருக்காரு. கயற்கண்ணி மாலை, தமிழ் பா மஞ்சரி ஆல்ரெடி வந்துட்டு படைப்புகளில் நினைவு மஞ்சரியும் எழுதியிருக்காருன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து இவரோட இன்னொரு படைப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா பட்டங்கள். இவருக்கு வந்து ஒரு சிறந்த ரெண்டு பட்டங்கள் இருக்கு. திராவிட வித்யா பூஷணம் அப்படின்னு, பாரத தர்ம மகா மண்டலத்தார், அதாவது பாரத தர்ம மகா மண்டலத்தார் வந்து இவருக்கு வந்து திராவிட வித்யா பூஷணம் அப்படின்ற பட்டம் கொடுத்திருக்காரு. சங்கராச்சாரியார் வந்து 1925 என்ன கொடுத்திருக்காங்கன்னா தட்சிண கலாநிதி, தட்சிண கலாநிதின்னு கொடுத்திருக்காரு. ரெண்டு பட்டங்கள், திராவிட வித்யா பூஷணம்னு தட்சிண கலாநிதி அப்படின்ற ரெண்டு பட்டமும் கொடுத்திருக்காங்க. தட்சிண கலாநிதி யாரு கொடுத்தா அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள் 1925 கொடுத்திருக்காரு. அடுத்து வந்து இவரின் ஆசிரியர், இவருக்கு வைத்த பெயர் தான் சாமிநாதர். அதனால் அவர் வந்து உத்தமதானபுர வேங்கட சுப்புவோட மகனான சாமிநாதர் என்ற சுருக்கம் தான் உ.வே. சாமிநாதன் சொல்றாங்க. அடுத்து இவர் வந்து பதிப்பித்த நூல்கள் என்ன என்ன அப்படின்னா, இவர் வந்து இது ரொம்ப முக்கியம், இது ஜிகேல வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து ஜிகேல வந்து கேட்டிருக்காங்க. 8 தொகையில 8 நூல் பதிப்பிச்சிருக்காரு. அதாவது ஜிகே மீன்ஸ் அது இந்த புக்கு டென்த்தில் வந்து ஃபர்ஸ்ட் லெசன் நினைக்கிறேன், அதில் வந்து வரும். 8 தொகையில 8 நூலையும் பதிப்பிச்சிருப்பாரு. 10 பாட்டுல 10 நூலையும் பதிப்பிச்சிருப்பாரு. வருஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம், 1889. ஏன்னா 10 பாட்டுனா 10 நூல் ஞாபகம் வச்சுருங்க. அப்போ 10க்கு 3 என்னென்ன நம்பர் இருக்கு, 8 9. அப்போ 8 9 ஞாபகம் வச்சுக்கோங்க. சீவக சிந்தாமணி ஒரு நூல் தான் இருக்கு. சிலப்பதிகாரம் ஒன்று தான், மணிமேகலை ஒன்று தான். அப்போ 1 1 வந்துடும். வருஷம் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. சீவக சிந்தாமணினா 7, சீவக சிந்தாமணினா 7 ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலப்பதிகாரம் அப்படின்னாலே சிலம்பு 2 போடுவாங்க, அப்போ கடைசியில் 92 வரணும், 2 வரணும், அப்போ 92 ஞாபகம் வச்சுக்கோங்க. மணிமேகலை அப்படின்னா மணினா 8 மணிக்கு அடிப்பாங்க ஸ்கூலில், எல்லாரும் உள்ளே வந்துடணும். ஸோ 98 ஞாபகம் வச்சுக்கோங்க. 9 to 8க்குள்ளே வந்துடணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 9 to 8. புராணங்கள் வந்து 12 ஞாபகம் வச்சுக்கோங்க. புராணங்கள்னாலே 12. உலா வந்து உலா சுற்றுறது நவகிரகத்தை சுற்றணும், அப்போ 9. கோவைனா 6, கோவையும் தூதும் 6, கோவையும் தூது என்னன்னா 6 6. கோவையிலேருந்து அதாவது நான் தூது போகிறேன் கோவைக்கு, எதில் போகிறேன்னா 6ல் போகிறேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லாட்டி காரில் போகிறேன் 6ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வெண்பா நூல்கள்னாலே வெண்ணிலா ஐஸ்கிரீம் ஞாபகம் வச்சுக்கோங்க, 13 ரூபா. அடுத்து அந்தாதினாலே 3, அந்தாதினா 3 ஞாபகம் வச்சுக்கோங்க ரைமிங்காக. அடுத்து பரணி, மும்மணி கோவை, இரட்டை மணி மாலை, இந்த மூணுமே 2 தான். பரணினா 2 தான்.
மும்மணி கோவை, மும்மணி கோவைனா 3 போடக்கூடாது, அப்போ 2 போடணும். இரட்டை மணி மாலைனாலும் 2 ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரபந்தங்கள் அப்படின்னாலே பிரபந்தம்னா 4 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சைடு 4 பக்கமும் என்ன இருக்குன்னா இந்த உலகம் இருக்குது. அப்போனா 4 பக்கமும் பிரபந்தங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் இந்த இயரும் படிச்சுக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா, இதுவும் 10th புக்கில் இருக்குது, ஜிகேல இருக்குது, அதாவது ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்குது, லெசன் ஃபர்ஸ்ட் லெசன் நினைக்கிறேன். அடுத்து புறநானூறு அப்படின்னா 404 94ல அப்போதே சொன்னேன் இல்லையா, புறநானூறுனா 1894ல. அடுத்து புறப்பொருள் வெண்பா மாலை அங்கேருந்து 1984ன்னு சொல்லிட்டேன் போல, சாரி, 1894ல. 1000 எல்லாமே 800 சில்லறை தான்ப்பா, இங்கிட்ட தான் 900 சில்லறை வரும். ஏன்னா அவர் 42ல இறந்துருவார், 1942ல இறந்துருவார். ஸோ அப்போ வந்து 900ல வராது, நாங்கள் தப்பாக சொல்லிட்டேன். புறநானூறு வந்து 1894ல, புறப்பொருள் வெண்பா மாலை அடுத்த வருஷம். அடுத்து ஐங்குறு நூறு நாளே 5 வராது, அப்போ 3 வரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1903. அடுத்த வருஷம் பதிற்று பத்து, 10 பாட்டு 10 நூல்னா 9 8ன்னு சொன்னேன்னா 8 9ன்னு வரணும், 8 9 10ன்னு வரணும்னு சொன்னேன். 8 9ன்னு வரணும், 1889. சரி, ஓகே. அடுத்து தமிழ் விடு தூது வந்து 30, இது ப்ரீவியஸ் இயர்லேயே பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா உவேசா இணையற்ற ஆசிரியர், இவர் வந்து இணையற்ற ஆசிரியர், புலமை பெருங்கடல், இவர் சிறப்பு பேர்லேயே பார்த்தோம், பிஒய்க்களையும் பார்த்தோம். சிறந்த எழுத்தாளர், பதிப்பாசிரியர், பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சுவடிகளை மீட்க உவேசா சென்ற இடம் எங்க அப்படின்னா அது 10th புக்கில், 9th புக்லேயே கொடுத்துருப்பாங்க. நான் எங்க சொன்னேன் அப்படின்னா ஈரோடுல உள்ள கொடுமணல். இது 9th புக்கில் இல்லை, ஓல்டு புக்கில் இருக்கும். அந்த 99 பூவில் மிச்சம் 3 பூ எடுக்க மாட்டாருன்னு சொன்னேன்னா, கண்டுபிடிப்பாருன்னு சொன்னேன்னா, அது கண்டுபிடிக்கிறதுக்கு எங்க போயிருப்பாருன்னா ஈரோடுல உள்ள கொடுமணலுக்கு போயிருப்பாரு. கொடுமுடி, கொடுமணல் இல்லை, கொடுமுடிக்கு போயிருப்பாரு. நெக்ஸ்ட் வந்து உவேசா இணை, இவர் வந்து சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இவர் வந்துட்டு பதிப்பு, இவரை வந்து பதிப்பு துறையில் ஈடுபட செஞ்சவர் யார் அப்படின்னா சேலத்தை சேர்ந்த ராமசாமி. இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, இவருக்கு வந்து பதிப்பு பத்தி இன்ட்ரெஸ்ட் வர செஞ்சது யார் அப்படின்னா சேலத்துல உள்ள ராமசாமி முதலியார். அடுத்து குறிஞ்சி பாட்டுல வந்து 10 பாட்டு நூல்கள்ல ஒன்று, அதோட ஆசிரியர் கபிலர், அங்கேயே சொன்னேன். அந்த கபிலர் எழுதிய அந்த குறிஞ்சி பாட்டுல 99 பூ வகைகள் இருக்கும். அதுல 3 பூ கண்டறிவதற்காக தான் இவர் என்ன பண்ணியிருப்பாரு, ஈரோடுல உள்ள கொடுமணல் போய் நிறைய ஓலைச்சுவடிகள்லாம் அது ஆத்துல கரைய போடுவாங்க, கரைக்க போவாங்க. அதை இவர் என்ன பண்ணிடுவாரு, அந்த விடிய விடிய உட்கார்ந்து கரைக்கிற நேரத்துல அந்த ஓலைச்சுவடியை எடுத்து கண்டுபிடிச்சிருப்பாரு. அந்த கதை படிங்க, 9th புக்கில் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஓல்டு புக்குன்னு நினைக்கிறேன், 9th 10th சரியா தெரியல, ஓல்டு புக்கானா. அடுத்து வந்துட்டு இவரின் நெருங்கிய நண்பர் அங்கேயே பார்த்தோம் தியாகராஜ செட்டியார். அதுக்காக தான் அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, ஃப்ரெண்டுக்காக தியாகராஜ செட்டியார் சரித்திரத்தை எழுதியிருப்பாரு.
நெக்ஸ்ட் இவருக்கு சங்க இலக்கியங்களில் அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னா இவர் தான் சேலம் ராமசாமி. இந்த சேலம் ராமசாமி தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா சங்க இலக்கியத்தின் மீது ஈடுபாடு வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் பதிப்பு துறையிலையும் இவர் வந்து ஈடுபட வச்சிருப்பாரு. அடுத்து இவர் பதிப்பித்த முதல் நூல் எது அப்படின்னா கொழுமண்டபம் என்னும் வேணுலிங்க விழா சிறப்பு அப்படின்ற நூல் தான் இவர் முத முத பதிப்பிச்ச நூல் கேட்பாங்க. கொழுமண்டபம் வேணுலிங்க விழா சிறப்பு அப்படின்றாங்க. அடுத்து இவர் வந்து பதிப்பித்த முதல் காப்பியம் என்ன அப்படின்னா சீவக சிந்தாமணி. எந்த வருஷம் அப்படின்னா 1887ல 1887ல தான் பதிப்பிச்சிருப்பாரு. அதுக்கு முன்னே எந்த நூலையும் பதிப்பிச்சிருக்க மாட்டாரா? ஓ ஆமா, மற்ற எல்லாமே வந்துருச்சு பாருங்களேன், இதுலயே தெரிஞ்சிருச்சு. அப்ப இவர் பதிப்பிச்ச முதல் நூல் எது அப்படி முதல் காப்பியம் எதுன்னு கேட்டாங்கன்னா 1887ல முதல் காப்பியம் 1887ல. நெக்ஸ்ட் கடைசி காப்பியம் கேட்டாங்கன்னா பெருங்கதை, இது வருஷம் கொடுக்கல. அடுத்து இவர் எத்தனை நூல்கள் எல்லாம் பதிப்பிச்சிருக்காரு அப்படின்னா மொத்தம் 87 நூல்கள் பதிப்பிச்சிருக்காரு. ஆனா நம்ம கொஞ்சம் தான் படிக்கிறோம், போதுமான அளவு. 87 நூல்கள் என்ன பண்ணியிருக்காரு, பதிப்பிச்சிருக்காரு. இவரோட வீட்டுல என்ன பண்ணியிருக்காரு, யாரோட பேர் வச்சு இவர் வீட்டுல இருக்கு. இப்ப நம்மலாம் எழுதுவோம்ல லட்சுமி இல்லம், மீனாட்சி இல்லம் அப்படின்னு. அது மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா தியாகராஜ விலாசம்னு இவரோட ஃப்ரெண்டு பேரை வச்சிருக்காரு. அடுத்து இவர் மறைந்த இடம் எது அப்படின்னா திருக்கழுக்குன்றம். எங்க பிறந்தாரு? திருவாரூர் உத்தமதானபுரத்துல பிறந்தாரு. எங்க இறந்தாரு அப்படின்னா திருக்கழுக்குன்றத்துல இறந்திருக்காரு. இவர் தான் யாரு காப்பேன் என்று தமிழனை ஏங்கும் போது நான் காப்பேன் என்று சொன்னவர் யாரு அப்படின்னா உ.வே. சாமிநாதன். இது PYQ question. 3000த்திற்கு மேற்பட்ட ஏட்டுச்சுவடிகளையும் கையேடுகளையும் என்ன இருப்பாரு, சேகரிச்சிருப்பாரு, கண்டுபிடிச்சு சேகரிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இவரோட பணி எங்கெல்லாம் வேலை பார்த்தாரு அப்படின்னா இவர் கும்பகோணத்துல அரசு கலைக்கல்லூரியிலையும், நான் சொன்னேன் இல்லையா, குடந்தை நகர் கலைஞர் அப்படின்னு பாரதியார் பாராட்டியிருப்பாரு. ஸோ அதனால இவர் வந்து எதுக்கு பாராட்டினாருன்னு சொன்னேன் இல்லையா, இவர் வந்து கும்பகோணம் அரசு குடந்தைன்னா கும்பகோணம்னு அர்த்தம். அரசு கல்லூரியிலையும் சென்னை கல்லூரியிலையும் இவர் 1880ல இருந்து 23 வருஷம் வேலை பார்த்திருப்பாரு. அப்ப 23 வருஷம்னா 1903 வரைக்கும் வேலை பார்த்திருக்காரு. அடுத்து ஒரு 16 வருஷம் எங்க வேலை பார்த்திருக்காருன்னா சென்னை மாநில கல்லூரியில வேலை பார்த்திருப்பாரு. அதனாலதான் அவருக்கு சென்னை மாநில கல்லூரியில அவருக்கு சிலை வச்சிருப்பாங்க. வங்கக்கடல் நோக்கி திரும்பின மாதிரி சிலை வச்சிருப்பாங்க இவருக்கு. சரியா? அடுத்து இவரோட சிறப்பு என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா தமிழ் தன் வாழ்க்கை வரலாற்றை வந்து அவரோட வாழ்க்கை வரலாறு நூலான என் சரிதத்தை ஆனந்த விகடனை வெளியிட்டிருப்பாரு. தமிழில் முதல் டாக்டர் பட்டம் பெற்றவர் இவர் தான். எந்த வருஷம் அப்படின்னா 1932ல. இது பிஒய்க்குள்ளேயே பார்த்தோம். அடுத்து இவர் வந்து 1937ல வந்து சென்னையில நடைபெற்ற இலக்கிய மாநாட்டுல இவரது உரையை கேட்ட காந்தியடிகள் என்ன சொல்லியிருக்காரு, இவரோட அடிநிழலிலிருந்து என்ன பண்ணணும், தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த கோட்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா எந்த வருஷம்னு கேட்பாங்க. 1937 மீன்ஸ் 37ல யார் வருவா, ராஜாஜி வருவாரு. அதுவும் இல்லாம ஹிந்தி எதிர்ப்பு போராட்டங்கள்லாம் அப்பதான் நடக்கும். ஸோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சென்னையில நடைபெற்ற ஒரு இலக்கிய மாநாட்டுல என்ன பண்ணியிருக்காரு, பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லுங்க. அப்ப பேசுனதுல காந்தியடிகள் அதனாலதான் அந்த கோட்ஸை சொல்லியிருப்பாரு. இவர் இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து என்ன பண்ணணும், தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடுத்து வந்து 1942 இவர் டெத் ஆயிடுவார். அப்பதான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த வருஷத்துல இவருக்கு வந்துட்டு சென்னையில உள்ள பெசன்ட் நகர்ல வந்து இவருக்கு வந்து நூலகம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் பல்வேறு திருக்கோவில்கள், தலப்புராணங்கள் மற்றும் பக்தி இலக்கியங்கள், ஓலைச்சுவடிகள்லாம் இந்த நூலகத்துல இருக்கு. தலப்புராணங்கள், பக்தி இலக்கியங்கள், ஓலைச்சுவடிகள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் அப்படின்னா பாரதியார் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த சொன்னா குடந்தை நகர் கலைஞர்னு சொல்லியிருப்பாருன்னா அது எந்த பாட்டு அப்படின்னு இந்த பாட்டு தான் குடந்தை நகர் கலைஞர் கோவே பொதிய மலை பிறந்த மொழிவாழ் வரியும் காலமெல்லாம் புலவர் வாயில் துதியருவாய் எவர் நெஞ்சின் வாழ்ந்தறிவாய் சிறப்பின்றி துலங்குவாயே அப்படின்னு சொல்லி புகழ்ந்திருக்காரு. உ.வே. சாமிநாதரோட நினைவு இல்லம் எங்க இருக்கு அப்படின்னா அவர் பிறந்த இடத்துலயே தான் உத்தமதானபுரத்துல இருக்கு. உ.வே. சாமிநாதர் அவர்களின் தமிழ் பணிகளை வந்து வெளிநாட்டு அறிஞர்கள் 2 பேர் வந்து பாராட்டியிருப்பாங்க. யார் யாரு அப்படின்னா ஜி.யு. போப்பும் சூலியல் வின்சோனும் 2 பேரும் பாராட்டியிருப்பாங்க. இது பிஒய்க்குள்ளேயே பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இவரோட திருவருவ சிலை வந்துட்டு சொன்னேன் இல்லையா, சென்னை மாநில கல்லூரியில வங்கக்கடல் நோக்கி என்ன பண்ணியிருப்பாங்க, திருமணம் மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து அங்க வேலை பார்த்திருப்பாரு 16 வருஷம் அப்படின்னு. அடுத்து வந்து நடுவண் அரசு இவருக்கு வந்து எப்போ அஞ்சல் தலை வெளியிட்டுச்சு அப்படின்னா நான் அப்பதே சொன்னேன் இவரோட பிறந்த நாளுக்கு மொத நாள், அப்போ பிப்ரவரி 18 2006 வெளியிட்டிருப்பாங்க. செல்லின் வாயில் சென்று தமிழை மீட்டு காத்த தமிழ் தாத்தா யாருன்னு இவரை வந்து சொல்றாங்க. ஏட்டில் புதைந்து கிடந்த தமிழை நாடறிய செய்த பெருமை இவரே தான் சாரும். அடுத்து வந்து தமிழுக்கு வளம் சேர்க்கும் தமிழறிஞர்களோட சேவைகளை பாராட்டும் விதமாக உ.வே.சா விருது வந்து என்ன செய்யறாங்க, தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவரோட பாடல்கள் என்னன்னா மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளை தமிழ், இதெல்லாம் இவரோட பாடல்கள். ஆனா பதிப்பிச்சது பிள்ளை தமிழ் இவர் வந்து பதிப்பிக்கலை. ஏன்னா பதிப்பிச்சது பார்த்தோம் இல்லையா, கோவை, வெண்பாலாம் வரிசையா பார்த்தோம் இல்லையா, அதைத்தான் பிஒய்க்குள்ள கொடுத்திருந்தாங்க. நான் குழம்பிட்டு இருந்தேன். இவரோட பதிப்பிச்ச நூல்கள்னா பிள்ளை தமிழ் கிடையாது. ஆனா இவரோட பாடல்கள்ல மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளை தமிழ் இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, கரெக்டா பார்த்துக்கோங்க. இவரோட பாடல்கள்னா மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளை தமிழ். ஓலைச்சுவடி பாதுகாக்கப்படும் சில இடங்கள் அப்படின்னா என்னென்ன இடத்துல ஓலைச்சுவடி பாதுகாக்கிறாங்கன்னா கீழ்த்திசை சுவடி நூலகம் சென்னையில இருக்கு. அடுத்து அரசு ஆவண காப்பகம் சென்னை, அடுத்து வந்து உலக ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, அடுத்து சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர். இதுலலாம் ஓலைச்சுவடி வந்து பாதுகாக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னையிலிருந்து 3 கீழ்த்திசை சுவடி நூலகம், அடுத்து வந்து அரசு ஆவண காப்பகம். இந்த கீழ் திசை சுவடி நூலகத்தை 7வது தளமா எங்க வச்சிருக்காங்க அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை இப்ப மெர்ஜ் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, தஞ்சை சரஸ்வதி மகால் தான் பழமையான நூலகம், அதுவும் இங்க தஞ்சாவூர்ல இருந்து ஓலைச்சுவடி பாதுகாக்கிறாங்க. இது 9th புக்ல உள்ள அந்த பள்ளிக்கூடம் லெசனில் உள்ள பாக்ஸ் கொஸ்டின் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது பிஓஇக்கில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நான் இதை வந்து கொடுத்துருக்கேன். வித்யா ஆரம்பம் அப்படின்னா ஆரம்பம்னா தொடக்கம். ஸோ அப்போ கல்வி தொடக்கம். வித்யா பியாசம் அப்படின்னா வித்யானா கல்வி, பியாசம்னா பயிற்சி, கல்வி பயிற்சி. உபாத்தியாயர் அப்படின்னாலே ஆசிரியர்னு அர்த்தம். அடுத்து அஷா பியாசம் அப்படின்னா அஷா பியாசம், பியாசம்னா பயிற்சி, அஷானா எழுத்து, எழுத்து பயிற்சி. கீழ் வாயிலக்கம்னா பின்ன எண்ணோட கீழே எழுத்து, மேல் வாயிலக்கம் அப்படின்னா பின்ன எண்ணோட மேல் எழுத்து. குழி மாற்றம்னா குழியை மாற்றி மாற்றி போடுறது. ஸோ பெருக்கல் வாய்ப்பாடுன்னு வச்சுக்கோ. அப்போ பெருக்கல் வாய்ப்பாடு. சீதாள பாத்திரம் அப்படின்னா சீதாள பத்திரம் அப்படின்னா தாளை மடல்னு சொல்லுவாங்க. நவஸ்தீபம் அப்படின்னா வங்கக்கடல்ல உள்ள ஒரு வங்காளத்தில் ஒரு ஊர் பேர் தான் நவஸ்தீபம். Thank you friends. இப்போ வந்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து டெய்லியும் போகிற அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். ஷார்ட்ஸில் வந்து டெய்லி நியூஸ் போடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.